காதலர் தினம். இந்த பேரை கேட்டாலே பல பேருக்கு வெறுப்பு வருங்க. ஏன்னா காதல் அப்படின்ற பேர்ல நடக்கிற பல கன்றாவிகள் எல்லாம் பார்க்கறதுனால தான். காதலுக்கு கண் இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, பேதம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு இந்த வசனம் பேசுறவங்கள பார்த்தாலே சிரிப்பு தான் வருது. சாதாரண விஷயத்திலேயே இல்லை இல்லைன்னு எதிர்மறையா பேசினா பெரியவங்க திட்டுவாங்க. ஏன்னா அது இல்லாமலே போயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னமோ உண்மைதாங்க. இப்படி இல்லை இல்லைன்னு காதல் வசனம் பேசுறவங்களுடைய காதல் கடைசியில இல்லாம தான் போகும். வாழ்க்கையில நேர்மறையா சிந்திக்கணும். இல்லை அப்படின்றத விட்டுட்டு எது வேணும் அப்படின்னு யோசிக்கணும். காதல்னா உண்மை வேணும், கண்ணியம் வேணும், கட்டுப்பாடு வேணும், ஒழுக்கம் வேணும். இதெல்லாம் இருந்தாதான் காதலுக்கு மரியாதை கிடைக்கும். கண்கள் ரெண்டும் சந்திச்சு அழகின் காரணமா வரக்கூடிய காதலை விட இதயங்கள் ரெண்டும் சந்திச்சு புரிதலின் காரணமாக வரக்கூடிய காதலுக்கு வலிமை ரொம்ப அதிகம். எல்லார்கிட்டையும் குறைகள் இருக்கும். அந்த குறைகளை புரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே ஏத்துக்கிறது தான் உண்மையான காதல். புரிதல் மிகுந்து இருக்கக்கூடிய காதலுக்கு அழிவே இல்லை. அந்த காதலுக்கு தடைகள் வந்தாலும் கூட எப்படி தகர்க்கணும் அப்படின்னு தெரியும். காதல் ஆண் பெண் சம்பந்தப்பட்டது அப்படின்றத தாண்டி எல்லா உயிர்கள் மேலேயும் வரலாம். சிலர் படிப்பை காதலிப்பாங்க, பலர் குடும்பத்தை காதலிப்பாங்க. இப்படி காதல் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. காதல் அப்படின்றத கொச்சப்படுத்தாம பார்த்துப்போம். வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருப்போம்.